ஆந்திராவை நெருங்கும் புயல் சின்னத்தால் chennai உள்ளிட்ட வட தமிழகத்தில் பலத்த சூறாவளி காற்றுடன் மழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் வடக்கு andaman பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் andaman இல் mayabandhar பகுதியை கடந்துள்ளது. இதனால் andaman இல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக மாறி வட andhra orissa இடையே பன்னிரண்டாம் தேதி கடை கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் andaman, வட andhra பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. chennai, கடலூர், நாகை, தூத்துக்குடி, பாம்பன் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டுள்ளது. புயல் சின்னத்தால் நேற்று இரவு முதல் chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. பட்டினப்பாக்கம், மந்தைவெளி, மயிலாப்பூர், கிண்டி ஆகிய இடங்களில் பலத்த சூறாவளி காற்றுடன் மழை பெய்தது. மழையால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல சூழ்ந்துள்ளது.
இன்னைக்கு நைட்டு மழை பெஞ்சு ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்குது. எங்களை மாதிரி டிரைவருங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிட்டியில் நார்மலாக மழை பெஞ்சாலும் ரோடெல்லாம் தண்ணி ரொம்ப ரொம்பி போகிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போக்குவரத்து நெரிசலாகுது. மழை விட்டு விட்டு பெய்யறதுனால அங்கங்கே குண்டும் குழியும் ரொம்பி போயிடுது தண்ணி. இந்த மாதிரி பாதிக்கப்படுறோம் நாங்கள் இந்த மழையால்.
இதேபோல் கடலூர், விழுப்புரம் போன்ற பகுதிகளிலும் பலத்த மழை பெய்ததால் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர்.